புலவர் மரத்தமிழன் இதோ உரம் கொண்டு உரைவீச்சை நிகழ்த்த வருகிறார்.
என்னிடம் நீட்ட வேண்டாம் சீட்டு, நான் உரையிடையிட பாட்டு முடித்து விடுகிறேன். கவிதை எனக்கு ஒரு கைவாள், மார்பில் கவசம் எனக்கு வாய்மை, புவியில் தீமைகள் வீழ நான் போர் செய்யும் போர்படை வீரன், ஆயுதம் கேடயம் இல்லை எனக்கு அவற்றின் தேவையும் இல்லை, தீ என சூழ்ந்திடும் போது என் சிந்தனை பாசறையாகும் என்று முழங்கியவன் தான் நமது கே ஜி எஸ் அருணாச்சலம் தோழருடைய கவிதைக்கு இலக்கணமானவன் எங்கள் பாரதி. அப்ப அந்த பாரதியை பற்றி பார்ப்பனர் என்றார், பார்ப்பனரை பற்றி போற்றுகிறார் என்று சிலர் நினைக்கலாம். எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் படையில் ஒரு பார்ப்பன பெண் கருவி ஏந்தி நின்றாள். மற்றவர்கள் கேட்டார்கள், ஒரு பார்ப்பன பிராமண பெண்ணை நீங்கள் ஏன் இந்த களத்திலே நிறுத்தி இருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அண்ணன் சொன்னார், அண்ணன் என்றால் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் சொன்னார், இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் தான் இந்த விடுதலை. அவள் என் மகள், இந்த விடுதலைக்காக மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகிறாள் என்று சொன்னார். அப்பொழுது அனைவர் வாய் பத்தி விட்டார். அது மாதிரி பாரதி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உலகத்திலே எம்மொழிதான் சிறந்தது என்று பாடினானே, அவனுக்கு விழா எடுத்தான் என் மருமகன் செந்தமிழன் சீமான். தமிழ் தேசியத்தின் அடையாளம் என் மருமகன் சீமான். தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் அமைய வேண்டும் என்றான் பாவேந்தர். அந்த பாவேந்தர் பாட்டுக்கு இலக்கணமாக உறுதியாக இந்த மண்ணிலே நாளைய நல்லமைச்சராக என் மருமகன் செந்தமிழன் சீமான் ஆட்சி கட்டில் ஏறப்போவது உறுதி, உறுதி, உறுதி. பாரதியின் நினைவாக நான் இப்பொழுது ஒரு என்னுடைய பாவொன்றை முடித்து விடுகிறேன். இளைஞர்களே, மானத்தமிழ் மரத்தியரே, மான மறவரே, ஆன்றோர்களே, சான்றோர்களே வருக. புலியினை முறத்தார் புறமுது கோட்டிய வடிவுடை மரத்தியர் வாழ்ந்த மண்ணிடை துலங்கும் தமிழா துடித்தொடு போரிட இலங்கும் பொதுமை எங்கும் நிலங்கவே. நரிமா என நீ நடுங்குதல் ஏனடா, அரிமா நீ என அகத்தினில் மேவடா, ஆற்றலில் களிராய் ஆர்த்தினில் இல்லடா, இத்தரை மீது எளியரை சுரண்டும் குண்டலி நிகர்த்த கொடுமதி இளியரை கண்டினி தகர்த்திடு, கயவர் உலகின் கொட்ட மடக்கிட கொள்கை வாழடு, வெட்டியே ஒன்றலை வீழ்த்துவேன் எனினும் நிகழமை படைத்திட நின்னுயிர் கொடுத்திடு, தகர்த்திடு பொடிபட தனிமை மொழியவே. ஆயிரம் சாவு, ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு என்ற ஆண்மை முடிவை அகத்தினில் மேவு, ஏறனு வாழ்கொண்டு தாவு, ஏறனு வாழ்கொண்டு தாவு, அதை எட்டி கைவர்தம் நெஞ்சினில் ஏவு. நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக ஒலிக்காட்சி. சிப்பியிலே நல் முழுத்து விளைந்திடும்.